Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, மார்கழி மாதத்தில் எல்லா நாளுமே எழுந்து விளக்கு போடல அப்படின்னாலும் ஒரு நாள் விளக்கு போட்டால் கூட அதனோட பலன் வருடம் முழுவதும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாங்களா? மார்கழி வழிபாட்டின் பலனுங்க. மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் இது. தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுதுங்க. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் இதுதாங்க. அவர்கள் கண் விழிக்கும் சமயம் இதுதான், இந்த மாதம்தான். நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படி அவர்கள் அருள்வார்கள். நம்ம இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டி கேட்டாலும் இந்த மாதத்தில் தேவர்கள் அதை அருள்வாங்களாமாங்க. மார்கழியின் 30 நாட்களில் ஒரே ஒரு நாளாவது அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றி ஈடுபட்டால் ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அளவிற்கு உயர்வான பலன்களை தரக்கூடியது தான் இந்த சிறப்பான மார்கழி மாதம். அறிவியல் பூர்வமான இதனோட காரணம் என்னென்னா, அறிவியல் ரீதியாக ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலங்க. இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிடுவதும், ஆண்கள் பஜனைக்கு செல்வதும், மார்கழி மாதத்தில் சூரியோதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு இறை நாமங்களை ஒரு முறை சொன்னால் கூட மற்ற நேரங்களில் 1 கோடி முறை நாம் ஜபம் செஞ்சதற்கு சமமாமாங்க இந்த மார்கழி மாதத்தில் மட்டும். இது எப்படி வழிபடணும்? மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளிச்சுட்டு அருகில் உள்ள கோயிலுக்கு செல்லலாம். பெண்கள் வாசலில் கோலமிட்டு முடித்ததும் நிலைவாசலுக்கு முன்புறம் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி ஏதாவது ஒரு நாமத்தை குறைந்தபட்சம் 9 முறையாவது பாராயணம் செய்து கொள்ளுங்க, செய்து வழிபட வேண்டும். அகல் விளக்கில் பஞ்சு திரியிட்டு விளக்கேற்ற பயன்படுத்தும் ஏதாவது ஒரு எண்ணெய் அல்லது நெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். சரிங்களா? இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அதாவது இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாளாவது அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு நாம் விளக்கை போட்டு நாமங்களை சொல்லும்போது அது 1000 தடவை நம்ம அந்த நாமத்தை சொல்கிறதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. ஒரு வருடத்துக்கு சமமானது ஒரு நாள் விளக்கேற்றி சாமி கும்பிடுதுன்னு சொல்கிறாங்க. உங்களால் முடியல, மார்கழி ஃபுல்லாக என்னால் எந்திரிக்க முடியல அப்படிங்கும்போது ஒரு நாளாவது நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேண்டுங்கிறத வேண்டி பாருங்கள்.